இந்த உயில் அப்படின்றது ரொம்ப சாதாரண விஷயம். இது வந்து பெரிய பெரிய சொத்துக்காரங்க, பெரிய பெரிய செல்வந்தர்கள் தான் மட்டும் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஊர் திரைப்படங்கள்லாம் வந்து பெரிய அளவில் வந்து அதை சின்ன காட்டிவிட்டாங்க. நம்மளும் சின்ன வயசுலேருந்து அதை பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பெரிய குடும்பம் இருக்கும், பெரிய செல்வந்தர் இருப்பார், அவர் வந்து ரிஜிஸ்ட்ரியை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து உயில் எழுதுவார். அந்த மாதிரிலாம் காட்டி, இல்லைன்னா கடைசி நேரத்தில் சாகிற நேரத்தை தான் உயில் எழுதுறதை காட்டுவாங்க. இல்லை கொஞ்ச நாள் இறக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப வயசானவங்க எழுதுறது அப்படின்னு காட்டி இந்த உயில் அப்படின்றதே வந்து அந்த மாதிரி ஒரு ட்ரெண்டில் கொண்டு போய் விட்டாங்க. அதனால் அந்த உயில் அப்படின்ற விஷயம் வந்து நமக்கு பெருசாகவே இருந்துச்சு, நமக்கு தேவைப்படாத ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி நம்ம நினைக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ஊரில் அதை பற்றிய விழிப்புணர்வு ரொம்ப கம்மி. ஆனால் வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் உயிலை பற்றிய விழிப்புணர்வு நிறைய இருக்குது. அது எந்த அளவுக்கு அத்தியாவசியம் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ இந்த காப்பீடு அப்படின்ற விஷயம் ஒரு காலத்தில் நமக்கு அவேர்னஸ் கம்மியாக இருந்தது, விழிப்புணர்வு. அதுக்கப்புறம் அந்த காப்பீடின் அவசியம், பாதிப்புகள் வரும்போது அந்த காப்பீடின் அவசியம்லாம் தெரியும் போது இப்போ அந்த காப்பீடுகள் வந்து பரவலாக வந்து எடுக்கப்படுது. அதுபோல தான் இந்த உயில் அப்படின்றதும் ஒரு காலத்தில் மிகப்பெரிய விஷயமா பில்டப் பண்ணி காட்டப்படுது. இப்போ வந்து ரொம்ப சாதாரண விஷயம். அதை படிப்படியாக வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்.